நம்முடைய மனைவிமார்கள் வந்திருக்கிறார்கள். ஆறு ஆறு வந்திருக்கிறது.
போலாமா?
ஆமா, போலாம்.
அருமையுள்ள எனது தேவி
ரெண்டு புண்டன்ட்டு
பெண்ணே தேவி அன்னலட்சுமியே.
உட்காந்து இங்கே தான் போய் இங்கே தான் வர ஒரு பஸ் போய்
இந்த மலையெல்லாம் ஒரு கொடியா
காலை அங்கே நீட்டி விட்டு படுறான்னு முன்னே சொன்னான். அங்கே போகணும் காலை. ஏய், காலை அங்கே நீட்டு. இன்னும் இறங்க, இன்னும் கீழே இறங்க. அப்படி ஏய்.
மலரை கொண்டு
<laughs>
உங்களுடைய திவ்ய பருவதற்கு தேவியாக விளங்கக்கூடிய ஆதி லட்சுமியாகப்பட்டவள் சாமி பன்னீரால் கால் கழுவி பட்டி பிதவத்தில் கொடுத்து மலர்ந்த மலர் பாதத்தில் வைத்து அநேக வணக்கம் சாமி.
ஆமா. ஆஹா. ஆமாம். கொடுத்து வைத்து நல்லதாகட்டும்.
சுவாமி, உங்களுடைய மனைவி ராதை வணக்கம் சுவாமி.
நல்லதாக. தேவி பாதத்தை பணிந்திருக்கிறாயா?
ஆமாங்க.
என் பாதா பணிந்தே அடி லட்சுமியே, என் பாதா தேவி, ஓடி ஓடி வந்து என் பாதத்தை பணிந்திருக்கிறார்கள்.
நாதா பணிந்திருக்கிறேனே உலகத்தில்
கடல் சூழ்ந்த உலகத்தில் என்றைக்கு சுகமாக வாழ்வாய் என்று வாழ்த்திருக்கின்றோம்.
நான் மகிழ்ந்தேன் சுவாமி.
ஆகட்டும்
என்ன கேட்கிற பாரு.
சுவாமி, ஒரு வார்த்தை.
தேவி, ஒரு ஆயிரம் வார்த்தை கேட்கலாம். கணவர் இடத்தில் மனைவி கேட்பதற்கு என்ன தயக்கம்?
அப்படியா கேட்கேன்.
ஆமா
வாழும் என்று வாக்களித்த வல்லவரே எந்தன் மன்னா. வாழும் என்று வாக்களித்த வல்லவரே எந்தன் மன்னா. வரவழைத்த செய்தி என்ன ஓதுவே, வரவழைத்த செய்தி என்ன ஓதுவே. செய்தி முன்னே விந்தையாக எந்த நாதா. செய்தி முன்னே விந்தையாக ஐயா சேதிகள்
தேவி,
அரண்மனையில் இருக்கக்கூடிய உங்களுடைய தேவிமார்களை அதிசீக்கிரமாக அழைத்த காரணம்?
ஆமா, இன்னைக்கு ஒரு கட்டாளை போடுகிறேன் உங்களுக்கு. நேற்று தினத்திலே சோமகாசூரன் இடத்திலே திருப்பாக்கடலிலே சண்டை போட்டு 4 வேதத்தையும் மீட்டுன்னு வந்திருக்கிறேன்.
ஆமா.
7 நாட்கள் அண்ணா ஆங்கார உறக்கமில்லாமல் நான் சண்டை போட்டிருக்கிறேன். அதனால எனக்கு நான் நித்திரை செய்ய வேண்டும். நித்திரை செய்வதனால மனைவிமார்களை கூப்பிட்டு என்னை வந்து யாரும் எழுப்பக்கூடாது. என் இடத்துக்கு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் யாரும் வரக்கூடாது.
அப்படியா?
அதனால உங்க ஆமா
நாதா, மனைவிகளாக நாங்கள் இருந்து மனைவியாகப்பட்டவர்களே நாதா என்று நாங்களே தொட்டி எழுப்பக்கூடாது.
ஆமா எழுப்பக்கூடாது, கிட்டே என் பக்கமே வரக்கூடாது.
ஆமா,
யாரு வந்து ஆண்டவர் எங்கன்னு என்று கேட்டால் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவருக்கு அனுமதி இல்லை அப்படி என்று நீங்க சொல்லணும்.
உன்னை இன்றைய நாள் உன்னை வேண்டி துதிக்கக்கூடிய பக்தர்களுக்கும் இடம் கிடையாது.
கிடையாது.
மானிடர்களா பிறந்து யார் ஒருவர் வந்தால் தேடி வந்தாலும் அவரை பார்ப்பதற்கு அனுமதி கிடையாது.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அனுமதி கிடையாது.
இந்நாளில்
நான் உன்னிடத்திலே தான் வந்து கேட்பார்கள்.
ஆமா
எத்தனை உங்களை போல பெண்கள் எல்லாம் ஆண்டவரை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று ஆசையோடு பாசத்தோடு வருவார்கள்.
வந்தாலும்
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அனுமதி கிடையாது.
கிடையாது.
ஆனால் என்னை நித்திரை கழித்ததே உண்டானால் உலகத்துக்கே நித்திரை பங்கு வந்துவிடும்.
ஆமா, ஆனந்த நெத்திரி சயனமாக வேண்டுமாம்.
ஆமா, அதனால உங்க இடத்துல நாங்கள் சொல்வதற்காக தான் உங்களை வரவழைத்திருக்கின்றேன்.
அப்படியா? ஆமா, அப்படியா?
ஆனால் எல்லாரும் மனைவிமார்கிட்ட நீங்க சொல்லணும். ஆனால் 12,000 கோபிஸ்திரிகிட்ட நீங்க போய் தகவல் யாருமே என்னை வந்து அனுமதிக்க கூடாது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
அப்படியா? ஆமா.
அதனால நான் நித்திரை செய்ய வேண்டும், ஆலயத்தில் சயனம் செய்ய வேண்டும்.
ஆமா.
சயனம் செய்கிற போது யாராவது என்னை வந்து நித்திரை கிடைக்க கூடாது. அதனாலதான் உங்களை வரவழைத்திருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமா.
அதனால சைனமாக வேண்டும். அப்படி சைனம் ஆவது இருந்தாலும் எங்ககிட்ட மட்டும் தான் சொல்லணுமா, இல்ல வேற நம்மளுக்கெல்லாம் யாருங்க காவலாளி?
நான் காவலாளி, எனக்கு வரக்கூடிய காவலாளி ஜெய் விஜயர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா, ஆமா, அவங்களிடத்திலும் சொல்ல வேண்டும் இல்லையா?
அவங்களை நான் வரவழைச்சு நான் அவங்களுக்கு ஒரு கட்டளை போடுகிறேன், நான் அவங்களை.
ஆமா, ஓட்டிவிட்டு உறங்க வேண்டும்.
ஆமா, அதனால நீங்க கிளம்பலாம்.
ஆகட்டும். பஞ்சனை அப்படியா?
ஆமா,
சைனம் ஆவதற்காக பஞ்சனை ஏற்படுத்தட்டுமா?
நீங்க பஞ்சாணி ஏற்படுறது, நான் ஆலயத்தில் இன்னைக்கு படுக்கிறேன். என் ஆலயம் எங்க இருக்கிறதோ அந்த ஆலயத்தை உள்ள நான் நித்திரை செய்வேன்.
ஆகட்டும். ஆமா.
பஞ்சாணி கிட்ட நான் வரமாட்டேன் இன்னைக்கு.
உங்களுக்கு இன்னைக்கு லீவு.
இன்னைக்கு பஞ்சாணி கிட்ட வந்ததே உண்டனால் உங்கள்.
நான் என்ன கெதியா வருது இன்னைக்கு? கம்முனு போய் கம்முனு போய் போமா. ஏ கொண்டு போயா போற தொலைஞ்ச கொத்தனா கோலம் வந்துருச்சு.
ஆகட்டும் சாமி.
ஆகட்டும் போ.
ஆனால் மாதவா, ஜெய்வ வீரர்கள் இருக்கிறார்கள்.
சாமி ஆண்டவரே, ஆமா,
ஆண்டவர் வரவழைத்ததாக சீக்கிரம் போய் உத்தரவு சொல்லிவிடு.
அது சரி, கூட்டு வரம்போ.
சீக்கிரம் வரட்டும், புறப்படு.
வரேன். ஆகட்டும்.